Honeymoon couples ஆசைப்பட்டாங்க பீச்சுக்கு போகணும் அப்படின்ட்டு.
வடிவேல் வந்து பாட்டாளி படத்துல கதவு தட்டு
ஓ அப்படியா?
நிப்பாட்டுங்க.
நித்துனா எப்படி பீச் வந்துச்சா?
நக்கல்யா அவனுக்கு.
GK Vlogs நேயர்கள் அனைவருக்காகவும் என் உயிரை பணைய வைத்து பாருங்க, ரெண்டு கேமராமேனும் சந்திக்கும் பொழுது ஏய் இரு, ஒண்ணு இல்லடி.
உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கு? எனக்கு தான் பிரச்சனை.
பின்னாடி பாருங்க ஒரு பாடி. சில பேருக்கு வந்து தண்ணி ஒத்துக்காது.
அவ வரலன்னு தான் சொன்னா.
வேற வண்டி நின்னுச்சு. ஐக்கிங்க பாரு, நீ பாரு, இப்ப கண்ணு லைட்டா ஓபன் பண்ணு.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா.
அடுத்து எங்க போறோம்? பீச். Honeymoon கப்புள்ஸ் ஆசைப்பட்டாங்க பீச்சுக்கு போகணும் அப்படின்ட்டு. அவங்க ஆசையை நிறைவேற்றுறது தான் எங்களோட கடமையே இன்னைக்கு.
எல்லாரும் ஹனிமூன் குளு குளு இடத்துக்கு போவாங்க. இவங்க சுள்ளுன்னு சூடா வர மாதிரி கோவாக்கு வந்திருக்காங்க ஹனிமூனுக்கு. அதுதான் அல்டிமேட்.
ஆக்சுவலி இது ஒரு ஹனிமூனே இல்ல. கல்யாணம் ஆகி 3 மாசம் ஆயிடுச்சு.
3 மாசம் எல்லாம் வேலிடிட்டி இருக்கு.
ஹனிமூன் மூணாவது மாசத்துல ஹனிமூன்.
GK Vlogs இருக்கிற நம்ம இந்த மாதிரி ஒரு காமெடி அடிக்க முடியலன்னு கொஞ்சம் வருத்தமா இருந்தது. பட் ஐஷு போட்டு தள்ளிட்டா, புடிச்சிட்டா.
புடிச்சிட்டா.
இந்த விளாகுக்கு இந்த காமெடி போதும் அப்படின்ட்டா. நன்றி வணக்கம். அஞ்சுனா பீச், அஞ்சுனா பீச்சுக்கு நாங்க போவோம்.
அவரே ஷேக் ஆனாரு. நீ படிச்சா
நாங்க ஏன் இப்படி ஆறுனுச்சு தெரியுமா? ஒருத்தர் அந்த சைடு பார்த்துட்டு வர்றாரு. இந்த ரோடு கிராஸ் பண்ணும்போது எல்லாரும் பண்ற தப்பு என்னன்னா, நம்ம இப்படி ரோடு கிராஸ் பண்ணும்போது லெஃப்ட் பார்த்துட்டு வரோம், ரைட்ல தானே வண்டி வரும். ரைட்ல இப்படி பார்த்துட்டு தானே லெஃப்ட் பார்க்கணும்.
வடிவேல் வந்து பாட்டாளி படத்துல கதவு தட்டு.
ஓகே, இதை வந்து எப்படியாவது ரியாஸ் அவர்களே அந்த காமெடி எடுத்து நீங்க இந்த வீடியோவா போடணும். அப்பதான் மக்களுக்கு இது காமெடினே புரியும்.
புரியும்.
ஓகே.
அந்த மாதிரி இப்ப அவர் பண்ணாருன்னு நான் சொல்ல வந்தேன். நீ நிப்பாட்டுங்க.
ஓ அப்படியா? நித்துனா எப்படி பீச் வந்துச்சா?
நக்கல்யா அவனுக்கு.
எல்லாரும் அவங்க அவங்களோட காதலரோட கையை பிடிச்சி பீச்ல லாங் வாக் போகணும்னு நினைப்பாங்கல்ல.
ஆமா, நீ அதான் பண்ற.
ஆனா இந்த டைம்ல எனக்கு வாக்கே போக பிடிக்கல. இது இன்னும் சுத்தமா பிடிக்கல.
ஓகே ஓகே. அது காரணம் என்னன்னா வெயில் அந்த மாதிரி இருக்குது.
அதான் அதான் சாரி, அத சொல்ல மறந்து
வெயில் அந்த மாதிரி இருக்கிறதுனால. ஆமா, நீ அது சொல்ல மாதிரி தான் மக்கள் 1000 யோசனையில் போயிருப்பாங்க நேரத்துக்கு. ஸோ அதனால வெயில் அதிகமாக இருக்கிறதுனால இதெல்லாம் நம்ம வந்து எடுத்துக்கணும், வேறு வழி இல்லை.
முடியல.
வாங்க அஞ்சுனா பீச் எப்படி இருக்குன்றதை காட்டுறேன்.
பேராஷூட்னா கோவா ஹைட்டு தான். கேட்குறான் பாரு கேள்வியா, கித்தனா ஹைட்டுன்னு கேட்கணும். அது இதெல்லாம் அடிக்கிற வெயிலில் வந்து பார்க்கணுமா அப்படின்னா இந்த டைமில் மட்டும் தான் அவங்க இருப்பாங்க. ஈவினிங் டைம் மேலே கிடையாது. ஸோ அதனால தான். ஏய் ஹாய் தங்கம், பாருங்க ரெண்டு கேமராமேனும் சந்திக்கும் பொழுது ஹாய். என்ன ரைடு போறீங்க ஃபர்ஸ்ட்டு? அது நீ போகிறது ஸ்பீடாடி இருக்கிறதுலே slow motion.
Hey, see here.
GK Vlogs நேயர்கள் அனைவருக்காகவும் என் உயிரை பணைய வைத்து.
ஓ, நீ சிலிண்டர் மாதிரி இருக்க
குக்குவென குயில்களும் இசையென மாறிப் போகும். விண்வழிகள் மண்ணழகில் வந்து வந்து தூவாதோ வா தன்னதியே நீதான் வாழும் வழியாய் ஓடுகின்றாய். வான் தன்மதியே நீதான் போகும் துணையாய்.
ஐஷு, இது இருக்க வரைக்கும் நமக்கு ஒண்ணும் ஆகாது.
இருமா இருமா, ஒன்னும் இல்லம்மா, ஒன்னும் இல்லை, ஒன்னும் இல்லை. இங்க பாரு, நீ பாரு, பார்த்தாதான். ஏ இரு, ஒன்னும் இல்லடி.
உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கு? எனக்கு தான் பிரச்சனை.
பொத்திட்டு உட்கார்றேன். லைஃப் ஜாக்கெட் இருக்கனால ஒண்ணுமே ஆகாது. ஐயோ,
உங்களுக்கு பாதுகாப்பா காயும் தூக்கி போடுறேன், வாங்க.
பாருங்க, அப்பதான் நல்லா இருக்கும்.
ஒண்ணுமே
வழிந்து ஓடும் நதிகள் கூட மகிழ்ந்து ஆடும் மண் பெண்ணே, மலர்ந்து ஆடும் மலர்கள் கூட இணைந்து ஆடும் என் அன்பே.
காற்றின் வழி மேகமாகின்றோம், மாற்றங்களில் மீண்டும் வாழ்கின்றோம்.
பிரபஞ்சத்துல உங்க மத்தியில இந்த உசுரை காப்பாத்துறது ரொம்ப சிரமம்.
அவ்வளவுதான், அதுதான் ஐஷா. நீ பார்த்தாதான் ஜாலியா இருக்கும், பார்க்கலன்னா அழகா தெரியும். அவ்வளவுதான், போயிட்டு திரும்பிடலாம், போயிட்டு திரும்பிடலாம், அவ்வளவுதான், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
என் எண்ணங்களில் மறைந்தே வாழும் வண்ணங்களும் நிறைந்தே பாடும் நெஞ்சங்களும் பறந்தே போகாதோ. மௌனங்களே மொழிகளா, மௌனங்களே
ஓகே, வெயிட் கரோ, வெயிட் கரோ, வெயிட் கரோ. ஒன்னும் இல்லை ஐஷா, கண்ணு திறந்து பாரு. ஓகே, ஒன்றும் இல்லை, அதுதான் ஸ்மூத்தா போறாரு பாரு, நீ பார்த்தா தெரியும். ஆ, ஆராம்சா ஜான்ஸ். ஏதோ எனக்கு தெரிஞ்சு இந்தியை வச்சு கோவால ஓட்டிட்டேன். இந்தாப்பா, இதோ பாரு, வண்டி நின்றுச்சு. ஐஷு இங்க பாரு, நீ பாரு, இப்ப கண்ணு லைட்டா ஓபன் பண்ணு. நீ கண்ணு மூடினா தான் பயம் இருக்கும்.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா.
துறந்து மனமறிந்து
உறவுகளும் வளராதோ, வழிந்து ஓடும் நதிகள் கூட மகிழ்ந்து ஆடும் மண் பெண்ணே, மலர்ந்து ஆடும் மலர்கள் கூட இணைந்து ஆடும் என் அன்பே.
குக்குவென குயில்களும் இசையென மாறிப் போகும் விண்வழிகள் மண்ணழகில் வந்து வந்து தூவானோ. மௌனங்களே மொழிகளாம் மௌனங்களே புரிதலாம் மௌனங்களே மொழிகளாம் மௌனங்களே.
ரொம்பவே சிறப்பான ஒரு பயணத்தை முடிச்சுட்டு நாங்க போய்கிட்டு இருக்கோம். பின்னாடி பாருங்க ஒரு பாடி. சில பேருக்கு வந்து தண்ணி ஒத்துக்காது. அந்த வகையில நானும் ஒருத்தன்.
அவ வரலன்னு தான் சொன்னா. அவளை அப்பவே விட்டிருந்தா அவ சைலண்டா போயிருப்பா.
அவ அப்பவே வரலன்னு தான் சொன்னான். அண்ணா நீங்க போறீங்களா, இந்த ஆளே போறோம்னா நம்ம போலாம் அப்படின்னு ஒரு நம்பிக்கையில அவ வந்தா.
அதான் அதான் அதான்.
நான் இவங்க கூட போறதுனால பயணம் என்னன்னு தெரியாம போயிடுச்சு. பட் பாவம் தங்கச்சிக்கு வந்து கொமட்டிக்கிட்டு வந்துச்சு. நாங்க வெறும் ஒரு ரைடு மட்டும் தான் இப்போ முடிச்சோம். நாளைக்கு வந்து இந்த பனானா ரைடு, பேராசூட் எல்லாம் நாளைக்கு பண்ணலாம்னு முடிவு பண்ணியிருக்கிறோம்.
மிச்சம் லேட்டர்.
இங்க தாங்க பெட்ரோல் போடணும்.
அப்பா மக்களுக்கு தெரியவே தெரியாது.
இல்ல கோவாக்குள்ள வரும்போது இந்த பங்க்ல மட்டும் தான் நம்ம பெட்ரோல் போடணுமே.
தெரியாது. ஏன்
வேற இடத்துல வந்து பங்கு கிடையாது உள்ள அந்த அளவுக்கு.
இப்ப சொல்ல திருப்பி அத.
கோவா உள்ள வந்து பாத்தீங்கன்னா பங்கு கிடையாது. வெளில இந்த இப்ப காமிச்சோம்ல இந்த இடத்துல மட்டும்தான் பங்கு. ஸோ யாரா இருந்தாலும் இங்க வந்து பங்க்ல வந்து பெட்ரோல் போட்டு தான் போகணும். இல்ல உள்ள பாட்டில்ல விற்பாங்க. கோவால 95 ரூபா ஒரு லிட்டரு. உள்ள போனா பாட்டில் வைப்பாங்க 105 ரூபா 110 ரூபான்னு. எக்ஸ்ட்ரா எது கொடுக்கணும். பைக்கை ரெண்ட் எடுத்தோமா, காரை ரெண்ட் எடுத்தோமா, அழகா வந்து இங்க பெட்ரோலை போட்டு போகலாம். நம்ம வந்திருக்க இடம் வந்து க்ரூஸ். இவ்வளவு நாள் GK Vlogsல என்ன பண்ணோம்?
லூசு மாதிரி பண்ணிட்டு இருப்பாங்க.
லூசு மாதிரியா?
ஒன்னும் பண்ணல.
அதே தான் இதுக்கப்புறமா பண்ண போறோம்.
I very happy.